முப்பெரும் விழா நிகழ்ச்சி, ஐக்கிய வியாபாரிகள் சங்கத்தினுடைய 50வது ஆண்டு விழா, அதுபோல் 50வது பொன் விழா ஆண்டு விழா, VOC சந்தை தொடங்கப்பட்ட நூற்றாண்டு விழா, அதுபோல் நம்முடைய ஐக்கிய வியாபாரி சங்கத்தின் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா ஆகிய முப்பெரும் விழா நிகழ்ச்சியிலே உரையாற்றி அமர்ந்துள்ள இந்த விழா நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து வரும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய மாநில தலைவர், அகில இந்திய வணிகர் சங்கம் சம்மேளனத்தின் தேசிய முதன்மை துணைத் தலைவர் திரு AM Vikramaraja அண்ணாச்சி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்துள்ள நம்முடைய தொழிலதிபர் திரு விநாயகமூர்த்தி அண்ணாச்சி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைக்கக்கூடிய திரு கோவிந்தராஜுலு அவர்களே, திரு சதக்கத்துல்லா அவர்களே, திரு வைகுண்டராஜா அவர்களே, திரு சோலைப்பராஜ் அண்ணன் அவர்களே, திரு காளிதாசன் அண்ணன் அவர்களே, மற்றும் இந்த சங்கத்தினுடைய நிர்வாகிகளாக இருந்து இந்த நிகழ்ச்சிக்கு காரணகர்த்தாவாக இருந்த நம்முடைய ஐக்கிய வியாபார சங்கத்துடைய தலைவர் திரு தம்பி அன்புராஜ் அவர்களே, செயலாளர் தம்பி செந்தில்குமார் அவர்களே, பொருளாளர் தம்பி திரு மரகதராஜ் அவர்களே, மற்றும் அவர்களோடு இருந்து பொறுப்பில் இருக்கக்கூடிய துணைத் தலைவர்களே, துணை செயலாளர்களே, கௌரவ ஆலோசகர்களே, துணை பொருளாளர் அவர்களே, தணிக்கையாளர்களே மற்றும் நிர்வாக கமிட்டி உறுப்பினர்கள் உள்ளிட்ட அத்துணை வியாபாரி சங்கத்தினுடைய சார்ந்த நிர்வாகிகளுக்கும், இதில் கலந்து கொண்டுள்ள வியாபார பெருங்கடி மக்களுக்கும், தம்பி ராஜேஷ் அவர்கள், அதுபோல் அண்ணா பொன்ராஜ் அண்ணன் அவர்கள், நம்முடைய ஜெயசிங் அவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் திருமதி ரிக்டா அவர்கள், ஆர்த்தர் அவர்கள், அதுபோல் நம்முடைய பேபி ஏஞ்சலா அவர்கள், திருமதி மும்தாஜ் அவர்கள் மற்றும் உரையாற்றிய தம்பி ஏசி செந்தில்குமார் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டுள்ள அத்துணை வியாபார பெருங்குடி மக்களுக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் மத்தியானம் உள்ள பக்கெட் பிரியாணி எனக்கும் வந்தது. செந்தில் அனுப்பி வச்சிருந்தாரு. மிகவும் ருசியாக இருந்தது, ரொம்ப டேஸ்டாக இருந்தது. நானும் சாப்பிட்டேன், எல்லாரும் சாப்பிட்டோம். அதனால் எல்லாத்துக்கும் பக்கெட் பிரியாணி, இசை நிகழ்ச்சி, மேடையில் 11 பேருக்கு மிஷின் கொடுக்குறாங்க, 100 150 பேருக்கு சாரி கொடுக்குறாங்க. ஆகவே இதற்கு மனசு வேணும், அவ்வளோதான். எல்லாரும் நீங்கள் வியாபார மாவட்ட மார்க்கெட்டுக்குள்ளே போய் பார்த்தா தெரியும் அவருடைய கடையோட சைஸ் என்ன, வியாபாரத்தோட சைஸ் என்னன்றதை நம்ம அறிய முடியும். இருந்தாலும் அவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி எடுக்க வேண்டும். என்கிட்டலாம் ஒரு பைசா அவங்க டொனேஷனே கேட்கல. நான் எதிர்பார்த்தேன், பட் என்கிட்ட கேட்கல. நான் என்னன்னு தெரியல, ஒன்று அவர்களுக்குள்ளாகவே இது வந்து இந்த அளவுக்கு நிர்வாகம் பண்ணிட்டு இவ்வளோ பெரிய நிகழ்ச்சியாக வச்சுருக்கீங்கன்னா நிச்சயமாக இந்த ஐக்கிய வியாபாரி சங்க நிர்வாகிகள் மற்றும் கமிட்டி உறுப்பினருக்கெல்லாம் என்னுடைய பாராட்டுக்கள். உங்களுடைய ஒற்றுமை தொடரட்டும். நான் எப்போவுமே சந்திக்கும் போது அதுதான் சொல்லுவேன்.
தங்கம் செய்யாத சங்கம் செய்யும். சங்கம் வச்சிருக்கோம். மெயினாக நம்ம இருக்க வேண்டியது ஒற்றுமை. ஒற்றுமைனா விட்டு கொடுப்பார். அதுவும் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் கூப்பிட்டாதான் நம்ம நிர்வாகமே பண்ண முடியும். ஆகவே நீங்கள் ஒற்றுமையோடு இருந்து, ஏன்னா நீங்கள் கடந்த முறை சொன்னீங்க, இங்கே பேசினீங்க, பிரச்சனை வரும்போது நம்முடைய அக்கா எங்களோட இருந்தாங்க, அண்ணாச்சி விக்ரமராஜன் எங்களோடு இருந்தாங்கன்னு உண்மைதான். அதற்கு இன்னொரு உங்களுடைய வெற்றிக்கு காரணம் உங்களுடைய ஒற்றுமை. எல்லாரும் அன்னைக்கு ஒரே முடிவெடுத்து ஒற்றுமையா இருந்தீங்க. ஆகவே சங்க நிர்வாகிகள் அனைவரையும் உங்களுடைய ஒற்றுமை தொடரட்டும், உங்களுடைய சங்கம் மென்மேலும் வளர்ச்சி அடையட்டும், அதன் மூலம் உங்களுடைய வாழ்வாதாரம் உயரட்டும் என்று நான் வாழ்த்த விரும்புகிறேன். அதுபோல வியாபாரம் என்பது எளிதானது கிடையாது. அதிகாலையில் எழும்பணும் இல்லையா? நம்ம ஊர்ல அநேகமாக எல்லாருமே 7, 7:30 தான் எழும்புவாங்க தூத்துக்குடியில். சென்னையில் அப்படி இல்லை, இங்கே 7, 7:30 தான் எல்லாரும் எழும்புவாங்க. ஆனால் வியாபாரிகள் அப்படி இல்லை. அதிகாலை எழும்பி அவருடைய வியாபாரத்தை தொடங்கணும். அதுக்கு நேரங்காலம் கிடையாது, பொழுதுபோக்கு அம்சம் கிடையாது, குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறது கஷ்டம். அந்த அளவுக்கு அவங்களோட கடுமையான ரிஸ்க் எடுக்கக்கூடிய தொழில் தான். ஆனால் உழைப்பின் மூலம் நிச்சயம் முன்னேற்றம் காணுவாங்க. அவங்க உழைப்பின் மூலம் தான் முன்னேறி வருகிறார்கள் என்பது நாம் எல்லாம் அறிவோம். அதனால எங்களுடைய தந்தையார் சொல்லிக் கொடுத்த பாடமே அதுதான். உழைக்கான் அவன் உழைக்க அவன் உழைப்பான், அவனுக்கு நம்ம இடைஞ்சல் பண்ணக்கூடாது. அதுதான் நாங்கள் சொல்றது. உங்களுடைய அந்த ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்லிட்டு இடிக்க வருமோ, நான் அதை தான் சொன்னேன். இப்போ அவ்வளோ பேரும் உழைக்கிற மக்கள், நீங்கள் இடித்த உடனே கட்டின உடனே 5 ரூபா மாத வாடகை 5 ரூபா இல்லை 50 ரூபா இருந்ததுன்னா நீங்கள் அன்றைக்கி 5000 போடுவீங்க. அவங்களால 5000 கட்டிட்டு எப்படி பொழைக்க முடியும்? எல்லாம் 10க்கு 10 கடை வச்சிருக்கிறவங்க, இல்லைன்னா 6க்கு 5 கடை வச்சு 6க்கு 6 கடை வச்சிருக்கிறவங்க. அதனால தயவு செய்து அவங்க வாழ்வாதாரத்தை நீ குலைத்து விடாதீர்கள். கட்டுங்க, இதே வாடகை கொடுப்பீங்களா? முடியாது. அப்போ விடுங்க போங்க. எங்களுக்கு நவீனமயமாக்கவே பட வேண்டாம், நீங்கள் செய்யவே வேண்டாம். அதுக்கு பெரும் போராட்டம். அந்த வரலாறு சொன்னாலே பெரிய இருக்கும். நான் எல்லா அதிகாரியிலேருந்து அவ்வளோ பேரும், ஆனால் யாருமே யாருக்குமே வியாபாரியுடைய பிரச்சனை, அவருடைய வாழ்வாதாரம், அவருடைய உழைப்பை அறியாமல் இருந்தது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஒரு அரசு உயர் அதிகாரிகள் ஒவ்வொருத்தருடைய வாழ்வாதாரத்தை தெரிஞ்சு வச்சிருந்தா தான் அவங்க செயல்பட முடியும். ஆனால் அந்த ஒரு நிலை இருந்தது. நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் வந்த பின்பு அந்த நிலைக்கு மாற்றம் வந்தது. மிக்க மகிழ்ச்சி. அதில் நாம் வெற்றி பெற்றோம். இன்னைக்கு நிம்மதியாக எல்லாம் தொழில் செய்கிறோம். அதே போல் இங்கே வெள்ளத்தை பற்றி பேசுனாங்க, விக்ரமராஜனா பேசுனாங்க, எல்லாம் இங்கே பேசுகிறவங்க பேச உண்மையிலே அப்படிதான். முதலமைச்சர் எல்லா அமைச்சரும் அனுப்பி வச்சுட்டாரு, எல்லா உயரதிகாரியும் அனுப்பி வச்சாங்க. நமக்கு மோட்ரு மட்டும் தமிழ்நாடு அளவில் எல்லாம் வந்தது. மோட்ரு வந்தது, ஜேசிபி வந்தது, சல்லேஜ் காட்டு வந்தது, துப்புரவு பணியாளர் எல்லாரும் வந்தாங்க. வந்து அதை இது விட இவ்வளோ பெரிய மழை, பெருவெள்ளம், எதிர்பாராத பேரிடர். ஆனால் சீக்கிரம் நம்ம எல்லாம் மீண்டு எழுந்தோம். சின்ன மழையே தாங்காத ஒரு தூத்துக்குடியின் மாநகரம், அது ஏரலா இருந்தாலும் திருச்செந்தூராக இருந்தாலும் காயல்பட்டு எல்லாமே பெரிய அடிதான் எல்லாத்துக்கும். எல்லாம் அநேகமாக வியாபாரிகள் எல்லாமே வாழ்வாதாரம் இழந்தாங்க. ஆனால் யாருமே தன்னம்பிக்கை இழக்கல. அதுதான் உண்மை. என்கிட்ட ஒருத்தர் ஒரு குடும்பத்துக்காரங்க ஒரு அம்மா ஒரு தம்பி வந்துட்டு பேசினார், எல்லாம் போச்சுக்கா, எல்லாமே தவணை கடன், மிக்சி போச்சு, கிரைண்டர் போச்சு, என் கட்டில் போச்சு, பெட்டு போச்சு, மிஷின் போச்சு, எல்லாமே போச்சுக்கா, புதுசாக வாழ்க்கையை தொடங்குறோம், நான் புது ட்ரெஸ்ஸு வாங்கியிருக்கேன், புது மிக்சி இல்லை. ரொம்ப அவர் ஜாலியாக சொன்னார். அதாவது அது எவ்வளோ கஷ்டம் நீ உணர்ந்து பாருங்க. எல்லாமே போச்சு, புது வாழ்க்கை தொடங்குறேன், மீண்டும் உழைப்பேன், மீண்டும் சம்பாத்தியம் பண்ணுவேன். நான் இது எல்லா இடமும் சொல்லி நான் புலங்காங்க அடித்தேன். எங்கள் ஊருக்காரங்க பாருங்க எவ்வளோ தன்னம்பிக்கையோட இருக்காங்க. எல்லா வீட்டுக்கும் இழப்பு, எல்லா வீட்டுக்கும் குறைஞ்சது 50,000. ஏன்னா எல்லா வீட்லேயும் குறைஞ்சது ஒரு நாள் தண்ணி நின்றுச்சு, 2 நாள் நின்றுச்சு, எல்லாத்துக்கும் இழப்பு தான். ஆனால் அவர்களுடைய தன்னம்பிக்கையோடு ஏன்னா அவங்க ஏற்றுக்கொண்டார்கள். பெருவெள்ளம் எதிர்பாராது, எதுவுமே எதிர்பாராது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. அதனால நிச்சயம் நம்ம இதில் மீண்டு வருவோம்னு சொல்லி எதிர்பார்த்ததுனால நம்முடைய தன்னம்பிக்கையை பாராட்டுறோம். அதே தான் வியாபார நிலையம், எல்லாமே போச்சு, புதுசாக தொடங்குறோம். நான் ஒரு சொல்ல தெரிஞ்சவங்களுக்கு அறிஞ்சவங்களுக்கு கேட்டவங்களுக்கு மட்டும் என்னால் முடிஞ்ச இது பண்ணும். சரி தம்பி, நீ புதுசாக வாங்கி சரக்கு வாங்கி கடையை துற, அந்த அளவுக்கு உதவி பண்ணால் நீங்கள் அண்ணாச்சி விக்ரமராஜ் அண்ணா சொல்கிறதும் சரி, விநாயகமூர்த்தி அண்ணா சொல்கிறதும் சரி, அந்த தொகை அவர்களுக்கு வந்து எளிதாக்கப்பட வேண்டும். நடைமுறை சிக்கல் இல்லாமல் வியாபாரிகள் வந்து அவங்களுடைய தொழிலை மறுபடியும் தொடங்குவதற்கு கொஞ்சம் பொருளாதாரம் இருந்தால் கடகடன்னு அவங்க வாழ்வாதாரத்தில் வாழ்க்கையில் முன்னேற முடியும்.